Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் erode udhayakumar. குரு பெயர்ச்சியை பத்தி பல பதிவுகள் நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். இன்னைக்கு ஒரு குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் 1/5/2024 வருடம் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில யார் யாருக்கெல்லாம் நல்ல யோகங்களை கொடுக்குது, யார் யாருக்கெல்லாம் ராஜ யோகங்களை, கோடீஸ்வர யோகங்களை அனுபவிக்கிறாங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பார்ப்போமே. சரி, பொதுவாகவே குரு பெயர்ச்சின்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷமானது. எல்லா சுபகாரியங்களுக்கும் குருவினுடைய அனுகிரகம் கண்டிப்பா வேணும். குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருந்துட்டாவே பொருளாதாரத்துல ஒரு நல்ல மேன்மையான சூழ்நிலையும், தொழில ஒரு நல்ல வளர்ச்சியும், அதே போல முழு சுப கிரகமாகிய குரு பகவான் நல்ல ஸ்தானங்களில் இருக்கின்ற காலத்திலே திருமணத்திற்கு அனுகூலம், புத்திர பாக்கியம் போன்ற எல்லா நன்மையான விஷயங்களும் இந்த குரு பலன் முழுமையாக இருக்கக்கூடிய காலங்கள்ல அடைவது உண்மைதான். ஜனனகால ஜாதகத்துல திசாபுத்தி கொஞ்சம் சிறப்பா இருந்துட்டுதுன்னா இந்த கோல்சாரத்தினுடைய பலன் இன்னும் அதிகமான பலன்களை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுல எந்தெந்த ராசிகளுக்கு யோகமாக இருக்கு பார்ப்போமே. குரு பகவான் பொதுவாக இந்த மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகின்ற ஒரு வருட காலம், ரிஷபத்துல ஒரு வருட காலங்கள் அந்த இடத்துல இருக்க போறார். இது குறிப்பா சினிமா துறை, கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு யோகமான காலம். இது எந்த காலகட்டங்கள்ல இந்த யோகங்கள் நடக்குதுங்கிறதெல்லாம் உலகியல் அமைப்பையும் ஒரு குறிப்பாக எடுத்துக்கணும். இதற்கான பதிவுகளையும் நம்ம நிறைய நம்மளுடைய நேயர்களுக்காக உலகியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நம்ம பதிவுகள் செய்துக்கிட்டே வரோம். சரி, இது இல்லாம குரு பலனுடைய, குரு பெயர்ச்சியினுடைய குரு பலன்கள்ல யாருக்கெல்லாம் ராஜயோகங்கள் நடக்குதுங்கிறத ஒரு குறிப்பாக பார்ப்போமே. முதல்ல பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு 9ஆம் பாவகத்தில் வரக்கூடிய குரு பகவான் பாக்கியஸ்தானத்துல, கன்னி ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான் ஒரு அற்புதமான யோகத்தை, ஒரு நல்ல லாபமான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாக்கக்கூடியவராக இருக்கிறார். ஏன்னா 9ஆம் வீட்டுல இருக்கார் இல்லையா? 9ஆம் வீட்டுல குரு இருக்கக்கூடிய காலம் தெய்வத்தினுடைய அனுகூலம் பூர்ணமாக இருக்கக்கூடிய காலம். அதே போல உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசியோடு, உங்களுடைய தகப்பனுடைய ஆதரவோடு நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். அதே போல இரண்டாவதாக விருச்சக ராசிக்கு 7ஆம் வீட்டிலே குரு பகவான். விருச்சக ராசி ஒரு நல்ல ராஜயோகத்தை அடையக்கூடிய அமைப்பு. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கெல்லாம் 7இல் இருக்கக்கூடிய குரு பகவான் கூட்டு தொழில், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான யோகமான காலங்களாக இருக்கு. நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு நல்ல யோகத்தையும் கொடுக்கக்கூடிய இரண்டாவது ராசியாக விருச்சக ராசி இருக்கு.
மூன்றாவதாக மகர ராசி. இந்த மகர ராசிக்கு 4இல் இருந்த குரு பகவான் 5ஆம் வீட்டிற்கு போறார். அவ்வளவும் சிறப்பு. சிறிது நாட்களாகவே மகர ராசியினருக்கு எனக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை, எனக்கு சரியான அமைப்புகள் எல்லாம் கைகூடி வரல, எனக்கு முழு திறமைகளும் வெளிப்படுத்த முடியலையே, இது போன்ற குறைகளோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் 5ஆம் வீட்டில் வரக்கூடிய ஒரு வருட காலம் ஒரு அற்புதமான காலம். மகர ராசியினருக்கு ஒரு அற்புதமான காலம். இந்த விசேஷ பலனாக மேசராசிக்கு இரண்டாவது வீட்டில், இரண்டாம் வீட்டில குரு பகவான் அமர்கின்றார். தனஸ்தானத்திலே குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். பொருளாதாரத்தில நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள், சுப காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். மேசராசிக்கு விசேஷ பலனாக குரு அற்புதமான பலன்களை கொடுக்கிறார். ஐந்தாவது ராசியாக ராஜ யோகங்களை கொடுக்கக்கூடிய ஐந்தாவது ராசியாக கடகராசி இருக்கு. என்ன கடகராசிக்கு யோகம்னு சொல்றீங்களே, நடக்கக்கூடியது அஷ்டமச்சனியினுடைய பாதிப்பு நிறைய இருக்கு. இந்த அஷ்டமச்சனியால பல குறைகள் ஏற்பட்டு இருக்கு கடகராசி நண்பர்களுக்கெல்லாம். இப்படியெல்லாம் நிறைய சிந்தனைகளோடும் நிறைய கேள்விகளோடும் இருப்பாங்க. நிறைய கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தாலும், இந்த அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும், குரு பகவான் 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டிற்கு போகக்கூடிய ஒரு வருட காலங்கள் இவங்களுடைய பாரங்கள் எல்லாம் குறையக்கூடிய காலமாக இருக்கும். இந்த 5 ராசிகள் தான் இந்த குரு பெயர்ச்சியால் நன்மைகளை அடையக்கூடிய 5 ராசிகள். இந்த ராசிகளுடைய பலனை தனித்தனியாக பதிவுகளாக பார்ப்போமே.
மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஒரு சிறப்பான பலன்தான். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டிலே குரு பகவான் அமர்கின்றார். அற்புதம் தானே. இதுவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருந்த குரு பகவான் பல குழப்பங்களையும் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடைகளையும் ஏற்படுத்தியிருப்பார். பல முயற்சிகள் செய்துக்கிட்டே இருந்திருப்போம், சரியான பலன் கிடைக்கல. இது போன்று இருந்த மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டில் வரக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம். ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் இல்லையா? தனக்காரகன் குரு பகவான் அந்த இடத்துல வருகின்ற பொழுது பொதுவாக கோல்சார பலன் நிர்ணயம் செய்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுல குரு வரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம்தான். உங்களுடைய பொருளாதாரத்திலே மேன்மை ஏற்படுத்தக்கூடிய காலம். நம்ம நிறைய தொழில் செய்தோம், நிறைய முயற்சிகள் செய்தோம், பொருள் வரவிற்குண்டான விஷயங்களை எல்லாம் உருவாக்கணும். சரியா அமையலைன்னு நினைஞ்சவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உயர்வாவதை நீங்களாகவே அறிய முடியும் இல்லையா? அதே போல் அந்த ரெண்டாம் வீடுங்கிறது வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம். குடும்பத்தை சொல்லக்கூடியதும் இந்த ரெண்டாம் வீடு தான். கல்விக்காக எங்காவது வெளியில் போய் படிக்கலாம், அல்லது கல்விக்காக ஒரு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கோம், வெளிநாட்டில் கல்விக்காக முயற்சி செய்கிறோம். படிக்கக்கூடிய வயசில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கல்வியில் ஒரு சரிய கவனம் இல்லை, இந்த மாதிரி அமைப்பு இருந்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து பாருங்களேன் கல்வியில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான வருடம் இந்த வருடம்.
வெளிநாட்டில் போய் படிக்கிறோம், வெளியில் போய் இந்த மாநிலத்தை விட்டு வெளியில் போய் கல்விக்காக ஒரு முயற்சி பண்ணி படிக்கிறதுக்கு போகிறீங்க. இதெல்லாம் பாருங்கள், ஒரு சுப பலனாக நடக்கக்கூடிய வருடம் இந்த 2024 ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான பலன்தான். அதே போல் குடும்பத்தில் ஒரு சுப காரியங்கள் ஏற்படுவதற்கு ஒரு அற்புதமான காலம். உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான காலமோ, அதே போல் உங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகளும், குடும்ப நபர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். சரி, இதுலேயும் குறிப்பாக பாருங்களேன், குரு பகவானுடைய ரெண்டாம் வீடுன்னு சொல்கிறது வாக்குஸ்தானம் இல்லையா? மேசராசிக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்களுடைய சொல்லால் பிறர் மயங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குமா? நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சால் ஒரு தன்வசப்படுத்தக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஒரு அற்புதமான சூழ்நிலையாக இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி. உங்களுடைய வீட்டில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எல்லா நபர்களும் உங்களுடைய சொல்லுக்கு ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய காலம். இது ஒரு அற்புதமான காலம் தானே. பொருளாதாரத்தில் உயர்வு, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, உங்கள் குடும்ப ஜனங்கள்கிட்ட உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கெல்லாம் ஏற்படுவது ஒரு அற்புதமான சூழ்நிலை, அற்புதமான நிலையும் கூட. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு. இப்போ எங்கே பார்க்கிறார்? கன்னி ராசியை குரு பகவான் பார்க்கிறார். ரிஷபத்தில் நிற்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு கன்னி ஆறாம் வீடு இல்லையா? ஆறாம் வீடுன்னு சொன்ன உடனே பயந்துக்க வேண்டாம். சுபர்னுடைய பார்வை அந்த இடத்துல இருந்ததுன்னா உங்களுக்கு நாள் பட இருந்த கடன்கள் எல்லாம், கடன் சுமைகள் எல்லாம் இந்த வருடத்தில் பாருங்கள் படபடன் குறைய ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு நமக்கு கடன் பிரச்சனையாக இருந்தது, கடனால் ஒரு அழுத்தங்கள் இருந்தது, கடன் சுமை அதிகமாக இருந்தது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலம். பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை ஏற்பட்டு இந்த கடனை எல்லாம் குறைச்சிக்கக்கூடிய அற்புதமான காலம். உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு ஏற்படக்கூடிய காலம். நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலைக்கு இருக்கிறோம், ரொம்ப நாளாக நம்ம முயற்சி பண்ணுறோம், பதவி உயர்வு கிடைக்கல, அதே போல் பொருளாதாரமும் உயர்வாகலை, இந்த மாதிரிலாம் ரொம்ப கவலையில் இருந்தவங்க, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட்டே இல்லை, எனக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கல, நான் நிறைய நாள் உழைச்சிட்டேன், என்னுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட எனக்கு ஒரு நற்பெயர்கள்லாம் ஏற்படலை, இந்த மாதிரி நினச்சவர்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து ஒரு அற்புதமான காலம். பதவி உயர்வு, அதே போல் சம்பள உயர்வு ஏற்படக்கூடியது. உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்குன்று ஒரு தனித்தன்மையோடு ஒரு உயர்ந்த மதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம்.
ரொம்ப நாளாக மருத்துவம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், மருத்துவம் சார்ந்த விரயங்கள் எல்லாம் இருக்குது, எனக்கு சரியான பலன் கொடுக்கலைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். வேலையில் உயர்வு, பொருளாதாரத்தில் உயர்வு, அதே போல் மருத்துவம் சார்ந்த விஷயத்தால் ஒரு மாற்றம். ரொம்ப நாளாக மருத்துவம் பார்க்குறோம், என்னுடைய பிணி தீரலை அல்லது என்னுடைய பிணியிலிருந்து எனக்கு ஒரு மாற்றம் இல்லை, நோயினால் கொஞ்சம் தொந்தரவாக இருக்குன்னு நினைக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு கூட குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். உங்களுடைய மருத்துவம் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய காலம், கடன் சுமைகள் எல்லாம் குறையக்கூடிய காலமாக இருக்குது. அதே போல் எட்டுலேயும் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 12ஆம் வீட்டுக்குரியவர் இல்லையா, ராசிக்கு 12க்குரியவர் 8ஆம் வீட்டு மேலே பார்வை வைக்கிற ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதிர்ஷ்டத்தை நான் நம்புறது இல்லைங்க, நான் என்னுடைய உழைப்பை தான் நம்புகிறேன். என்னுடைய ராசி மேசம், செவ்வாய்க்கு அதிகாரம் உண்டான இடம், நான் ரொம்ப சுறுசுறுப்பாக தான் இருப்பேன், உழைப்பை தான் நம்புவேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட உழைப்பை தாண்டி ஒரு நல்ல ஆதாயமான செய்தி, அதையும் அதிர்ஷ்டமாக எடுத்துக்கலாம் இல்லையா. அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம். சுய தொழில் செய்கிறாங்க, நான் சுய தொழில் செய்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கலைன்னு நினைத்த மேசராசி நண்பர்களுக்கு கூட சுய தொழிலில் ஒரு அபிவிருத்தியும் கூட்டான முயற்சிகளையும் ஒரு நல்ல உயர்ந்த செல்வாக்கு, தொழிலுக்கான ஒரு முதலீடு, தொழிலுக்கான லாபங்களை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். எனக்கு வருமானம் வந்ததுங்க, நான் எங்கேயும் முதலீடு பண்ண முடியாமையே இருக்கிறேன், என்னுடைய வருமானத்தை ஒரு இடத்துல என்னால் முதலீடு பண்ண முடியலேன்னு நினச்சிருப்பாங்க பாருங்கள். இது போன்று இருந்த மேசராசி நண்பர்களுக்கு கூட இந்த காலம் ஒரு அற்புதமான காலம்தான். கொஞ்சம் ஆன்மீகம் சார்ந்த ஒரு பயணங்களும் இறை வழிபாட்டின் மேலே நம்பிக்கையும் கொஞ்சம் ஆன்மீக பயணத்தால் ஒரு குருவினுடைய அனுகிரகத்தை அடைவதுமெல்லாம் இந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டில் இருக்கக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான காலம். ஏன்னா 9ஆம் வீட்டிற்குரியவர் தானே, உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியும் அவர் தானே, விரையாதிபதியும் அவர் தானே, பாக்கியஸ்தானாதிபதியும் அவரே தானே. மேசராசிக்கு 9ஆம் வீட்டிற்குரிய குரு பகவான் 2ல் வரார். குருவால் அனுகூலங்கள் உண்டு. உங்களுடைய தேடுதலுக்கு தக்கவாறு இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் ஒரு யோகத்தையும் ஒரு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலம்தான் இந்த மேசராசி நண்பர்களுக்கு. இது ஒரு பொன்னான காலம். ரொம்ப நாள் காத்திருந்த மேசராசி நண்பர்களுக்கு இது ஒரு வரமான காலம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் திசா புத்தி மட்டும் சிறப்பாக அமைஞ்சிட்டா சொல்லியிருக்கக்கூடிய நற்பலன்கள் எல்லாம் இன்னும் உயர்வாக அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், செவ்வாய்க்குண்டான கடவுளாக முருகப்பெருமான காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் முதல் ஓரையில் 6 to 7 முதல் ஓரையில் வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு நன்மையான பலன்களை இன்னும் உயர்த்தி கொடுக்கும். உங்களுடைய வழிபாடு, உங்களுடைய பிரார்த்தனை உங்களுக்கானதாக மட்டும் இல்லாமல் இந்த உலகியலுக்காகவும் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் வச்சுக்கோங்களேன்.
இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி நண்பர்களுக்கு எது போன்ற பலன்கள் எல்லாம் இருக்கு? நிச்சயம் கன்னிராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி முழுமையாக ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். நல்ல யோகங்க. 8ல் இருந்த குரு பகவான் 9ற்கு வரார். 8ல் இருந்த காலகட்டங்கள்ல நிறைய அலைச்சல்களையும் காரிய தடைகளையும் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஒரு முறையில நடக்காம பல முறை அலைஞ்சிருப்பீங்க கன்னிராசி நண்பர்கள் எல்லாம். இந்த குரு பெயர்ச்சி 9ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு பகவான் ஒரு வருட காலங்கள் பாக்கியஸ்தானத்திலே ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எல்லாமே என நினைத்த அத்துணை காரியங்களும் வெற்றியாக அமையக்கூடிய அற்புதமான காலம் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி நண்பர்களுக்கு. கன்னிராசி நண்பர்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான். 9ல இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த தெய்வத்தினுடைய அனுகூலத்தையும் ஒரு குருவினுடைய அனுகிரகத்தையும் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்துறார். தெய்வத்தினுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்கும். அதே போல குருவினுடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா இருக்கும். இது ஒரு பொற்காலம். இந்த காலத்துல ஒரு நல்ல மகிழ்ச்சியான விஷயங்களும் தந்தையார் வழியில ஒரு இணக்கமான சூழ்நிலையும் சொத்து சேர்க்க, அதே போல தந்தையாருடைய சொத்து நம்ம கைக்கு வருது, இது போல அமைப்புகள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய காலம். நல்ல ஒரு சுமூகமான காலகட்டம். உங்களுடைய ராசியை இந்த குரு பகவான் 5ஆம் பார்வையா பார்க்கிறார். 9ல இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். சொல்லுவாங்க இல்லையா, முகத்துல அவ்வளோ தேஜஸ் கிடைக்கக்கூடிய காலம். நம்ம முகத்துக்காகவே பல நன்மைகள் நடக்கும். நாம போய் நிற்கக்கூடிய இடத்துல ஒரு நம்மளுடைய சுற்றத்தார்ட்ட ஒரு நல்ல செல்வாக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான காலம் இந்த காலம். உங்களுடைய நண்பர்களுடைய வருகையும் வெகு நாட்களாக சுற்றத்தாரெல்லாம் ஒன்று சேராமல் இருந்தோம், எங்களுக்கு ஒரு நிறைவான சூழ்நிலையே ஏற்படலை, இப்படி எல்லாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு பாருங்க, உங்களுடைய சொந்தக்காரங்கள்லாம் உங்களுடைய இடத்துக்கு வருவாங்க. உணவு விருந்தளிக்கக்கூடிய காலம், ஒரு புதிய விருந்து ஏற்பாடு செய்ய எல்லா உறவினர்களையும் நண்பர்களையும் ஒன்று சேர்த்து சுபமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலம் இந்த காலம். இதை நல்லா குறிப்பா பாருங்க, உங்களுடைய முகத்துக்காகவே பல நன்மைகள் நடக்கும் கன்னிராசி நண்பர்களுக்கு. சரி, 3ஆம் வீட்டிலே குருவினுடைய பார்வை விழுகுது. முயற்சி ஸ்தானம் இல்லையா, 3ஆம் இடம். 3ல போய் முயற்சி ஸ்தானத்துல குருவினுடைய பார்வைப்படுகின்ற பொழுது எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகரமானதாக அமையும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் பாருங்க, வெற்றிகரமானதாக தான் அமையும். ஏன்னா தொட்டதெல்லாம் வெற்றி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலன். சிறிது நாட்களாக சரியில்லையே, சிறிது நாளாகவே எனக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கல, பயங்கர அலைச்சல் தான் இருந்தது, எனக்கு என்ன நடந்தது, இப்படியெல்லாம் வருத்தப்பட்ட கன்னிராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய சுயஜாதகம் வலுவாக இருந்துட்டா இந்த காலகட்டம் ஒரு பொற்காலம். நடக்கக்கூடிய நன்மையான பலன்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக நடக்கக்கூடிய அற்புதமான காலம். விருந்தினர்கிட்ட ஒரு நல்ல உறவுகளோடு எப்படி நாம் சேர்ந்து மகிழ்ந்திருந்தோமோ அதே போல உங்களுடைய சகோதர வழியிலே உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடைய குடும்பத்திலெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். அவர்களுக்கெல்லாம் மங்களகரமான காரியங்கள், மங்கள செய்திகள் அவர்களுடைய குடும்பத்திலே ஏற்படக்கூடிய காலம். சகோதர சகோதரி கூட பிறந்தவர்களால ஒரு அனுகூலமான விஷயங்கள், இவர்களோடு ரொம்ப நாளா எங்களுக்குள்ளார ஒரு பிரிவுகள் இருந்தது, ரொம்ப நாளாகவே நாங்க யாரும் ஒன்றாக சேர்ந்து இல்லையே, இப்படியெல்லாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு எல்லோரையும் ஒருங்கிணைத்து எல்லா உறவினர்களோடும் நண்பர்களோடும் ஒருங்கிணைந்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலம் கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. ஐந்திலே குரு பகவானுடைய பார்வை. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த கன்னிராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே சிறப்பான விஷயம்தான். இருந்தாலும் இந்த காலகட்டங்கள்ல காதல் ஒரு பலப்படக்கூடிய, காதல் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான காலம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டியதும் அவசியம் உங்களுடைய காதலர்களை, பார்ட்னரை. சரியா? இருந்தாலும் ஒரு அற்புதமான காலங்கள் தான். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோடு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும், குலதெய்வத்தினுடைய வழிபாட்டோடு நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமானதாக தான் அமையப் போகின்றது கன்னிராசி நண்பர்களுக்கு. இவங்களுக்கு என்னங்க அற்புதம்தான். முகவசியம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி, கடவுளுடைய அனுகிரகம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு நன்மையான செய்திகள், பல நாள்களாக சிக்கல்களாக இருந்தது, எங்களுக்குள்ளார ஒரு தீர்வு இல்லை, பூர்வீக சொத்தால பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நினைத்த கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு அற்புதமான யோகமான குரு பெயர்ச்சி தான். சரி, எதுவாக இருந்தாலும் நம்மளுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அவசியமா தேவை. அப்பொழுதுதான் நன்மையான பலன்கள் இன்னும் கூடி வரும். சரி, வழிபாடு பண்றோம். வழிபாடு செய்கின்ற பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? நமக்காக மட்டும் இல்லாம இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனிதர்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் நம்மளுடைய பிரார்த்தனைகளோடு சேர்த்து ஒரு நிமிடம் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள், நன்மையான பலன்கள் இன்னும் உயர்ந்து வரும். இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசி நண்பர்களுக்கு அற்புதமான பொற்காலமாக அமைகின்றது. இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசி நண்பர்களுக்கு எது போன்ற பலன்கள் இருக்குங்கிறத ஒரு சின்ன குறிப்பாக பார்ப்போமே. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டிலே குரு பகவான் போய் அமர்கின்றார். ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். ஆறில் இருந்த காலத்துல கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களும் உங்களுடைய பணி செய்வதை விடாம எதிரிகள் எல்லாம் உங்களை சூழ்ந்திருந்தெல்லாம் மாறி ஒரு அற்புதமான காலம். ஏழிலே குரு பகவான் அத்தனையும் யோகமான காலம். குருபலன் ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் திருமணத்திற்கு ஒரு அனுகூலமான காலகட்டங்களையும், ரொம்ப நாளா கல்யாணத்துக்கு முயற்சி பண்றாங்க, எந்த ஒரு வரனும் அமையல, ரொம்ப வருஷமா பார்த்துட்டேன், எனக்கு திசா புத்தியும் மேட்ச் ஆகி வரல, இந்த மாதிரிலாம் நினைத்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம் திருமணத்திற்கு. அதே போல பெண் நண்பர்களால் ஆதாயமான செய்திகளும் நண்பர்கள் மூலமாக அனுகூலமான விஷயங்களும் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு இந்த காலம். இதுலயும் குறிப்பா பாருங்க, கூட்டு தொழில் யாராவது ரொம்ப நாளா முயற்சி பண்ணோம், கூட்டு தொழில் செய்யணும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினைச்சோம், எங்களால செய்ய முடியல, இந்த மாதிரி வருத்தத்தோடு இருந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கெல்லாம் எல்லோருடைய ஆதரவோடும் எல்லோரும் ஒருங்கிணைந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. நண்பர்கள் மட்டுமல்ல, மனைவியினுடைய வழியிலும் ஆதாயமான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே சிறப்பான திசாபுத்தி நடந்துட்டுதுன்னா நிச்சயம் யோகங்களை அந்த இறை அருள் இன்னும் அள்ளி கொடுக்குங்கிறது தான் உண்மையும் கூட. குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு இன்னும் பலம் அதிகமா. விருச்சக ராசிக்காரர்களுக்கு 11ல குருவினுடைய பார்வை தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி. நாம ஒரு மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறக்கூடிய அற்புதமான காலம் இந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. உங்களுடைய ராசிவே குரு பகவான் பார்க்கிறார். எப்பொழுதெல்லாம் யாருடைய ராசி எல்லாம் குரு பகவான் பார்க்கின்றாரோ அவர்களுடைய முகமெல்லாம் வசியமாக மாறுமா. அப்போ என்ன ஒரு காரியமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக நம்ம முயற்சி பண்றோம், யாருக்கிட்ட எல்லாம் நம்ம போய் பேசுறோம், நம்மளுடைய தேவைகளுக்காக ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம போய் முன்ன நிற்கிறோம். நம்மளுடைய முகம் எந்த அளவுக்கு வசியமாக இருக்கின்றதோ அதை பொறுத்து நம்மளுடைய காரியங்கள் இன்னும் அனுகூலமாகும். இப்போ குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசியிலே கிடைச்சிருச்சு, மிகப்பெரிய யோகம். இந்த முக வசியம்னு சொல்றாங்க இல்லையா, என்னுடைய முகத்துக்காக நடக்குதப்பா, அவர் முகத்தை பாருங்க, அவர் முகத்துக்காகவே செய்யலாம் இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா. குருவினுடைய பார்வை எப்பொழுதெல்லாம் நம்மளுடைய ஜென்ம ராசியில் படுகின்றதோ அந்த காலகட்டங்கள் எல்லாம் முக வசியத்திலும் நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றியும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள் தான் குரு பகவான் ஜென்ம ராசியை பார்க்கக்கூடிய காலம். நம்மளுடைய ஆளுமை தனித்தன்மையாக வெளிப்படும், நம்மளுடைய ஆளுமை வெளிப்படும். நான் எவ்வளவு திறமையா இருந்தோம், எனக்கு சரியா பலன் இல்லை, என்னோட திறமை குறைவானவர்கள் எல்லாம் வெளிப்பட்டுட்டாங்கன்னு நினைத்த காலங்கள் எல்லாம் மாறி குருவினுடைய அனுகிரகம் இந்த ஜென்ம ராசியை பார்க்கின்ற பொழுது நம்மளுடைய தனித்தன்மைகள் எல்லாம் வெளிப்படும், நம்மளுடைய ஆளுமை இன்னும் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் விருச்சக ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி. மூன்றாம் வீட்டையும் குரு பார்க்கிறாரே.
மூன்றிலே குரு பகவானுடைய பார்வை இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் வெற்றி, எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் அனுகூலமான விஷயம். உற்றார் உறவினர் மட்டுமல்ல, சகோதர வழியிலே ஆதாயமான செய்திகள், நம்மளுடைய வீரியம் உயர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கள். காதில் அணிகலன்கள் வாங்கக்கூடிய, புது ஆபரணங்கள் சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அற்புதத்திலும் ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த குரு பெயர்ச்சி. தொட்டதெல்லாம் தொடங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் வெற்றி, லாபம். அதே போல எதிரிகள் ஸ்தம்பித்து போகக்கூடிய காலம், பதவி உயர்வு, பொருளாதாரத்திலே வளர்ச்சி. இதுவரைக்கும் நம்மளை அடக்கி வச்சவங்க எல்லாம் எதிர்த்து நின்றவர்கள் எல்லாம் அடங்கி போகக்கூடிய அற்புதமான காலம். எதுவாக இருந்தாலும் இறைவனுடைய அருளும் தேவை, உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய வழிபாடும் தேவை, அதே போல குல தெய்வத்தினுடைய வழிபாடும் தேவை. இதனுடைய அனுகிரகங்கள்லாம் இருந்துட்டதுன்னா நிச்சயம் நாளும் நாளும் மென்மேலும் வளர்ந்து வரக்கூடிய அற்புதமான காலகட்டம் தான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டம். உங்களுக்காக மட்டும் இல்லாம வழிபாடு இந்த ஒரு நிமிட நேரம் உலக மக்களுடைய நன்மைக்காகவும் சேர்த்து ஒரு நிமிடம் வழிபாடு பண்ணுங்க. நிச்சயம் நாளும் நாளும் நன்மை அடைவதை நீங்களாகவே உணர முடியுங்கிறது தான் உண்மையும் கூட.
மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. நான்காம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ரிஷபத்தில் ஒரு வருட காலங்கள் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு இந்த மகர ராசி நண்பர்களுக்கு. சிறிது நாட்களாகவே இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பும் நான்கில் இருந்த ராகுனுடைய பாதிப்பும் இருந்தது. பெயர்ச்சியாகி ராகு பகவான் மூன்றிற்கு வந்துட்டார். இப்போ குருவும் பெயர்ச்சியாகி ஐந்துக்கு போறார். இது ஒரு பொற்காலம் தான். மகர ராசிக்காரர்கள் சிறிது நாட்களாகவே சிறிது காலங்களாகவே இவர்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் இல்லை. மனதில் ஏதாவது ஒரு குழப்பத்தையும் ஏதாவது ஒரு முயற்சியில் வெற்றி இல்லாமையும் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள் பாருங்க, குரு பகவான் ஐந்தில் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் சமூகத்தில் ஒரு நல்ல செல்வாக்கும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலங்கள் இந்த காலத்தில் நிச்சயம் குருனுடைய அனுகிரகத்தோடு உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வழியிலே ஒரு நல்ல அனுகூலமான செய்திகளும் குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான காலகட்டங்களுமாக அமைகின்றது இந்த மகர ராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியே மகர ராசிக்காரர்களுக்கு விசேஷம்தான். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகூலமான செய்தியை கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கு ஒரு நிறைவில்லாத சூழ்நிலையாக இருந்திருக்கும். கொஞ்ச நாட்களாகவே உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்காமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் குல தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட ஒரு நல்ல முயற்சி, முயற்சியின் பேரில் மிகப்பெரிய வெற்றி, சமூக அந்தஸ்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக இருக்கின்றது இந்த குரு பெயர்ச்சி. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டிலே இருக்குது. 9ஆம் வீட்டில் குருவினுடைய பார்வைப்படுதே. உங்கள் தந்தையாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய குருவினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதுவரைக்கும் குருவினுடைய அனுகிரகம் இல்லை, என்னால் என்னுடைய குருவோடு தொடர்ந்து பயணிக்க முடியல, ஒரு நல்ல குரு கிடைக்கல, இது மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் தேடுதலோடு இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த தேடுதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு நிறைவு இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆன்மீக தேடுதலுக்கு ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இந்த காலகட்டம் ஒரு தெய்வீகமான விஷயத்திற்காக ஒரு பயணம், அதே போல விஷயம்தான். எல்லா விஷயங்களும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய காலம். உங்களுடைய உபாசனை தெய்வத்தை சரியா நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் லாபமாகக்கூடிய காலம். ஏன்னா குருவினுடைய பார்வை 11ஆம் வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில், மகர ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருக்குது. இந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். 5இல் குரு பகவான் 9ஆம் வீட்டையும் உங்களுடைய 11ன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது மிகவும் ஒரு அற்புதமான காலகட்டங்கள். இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலம். செய்கின்ற தொழிலிலே லாபம், தொழிலிலே ஒரு அபிவிருத்தி, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய காலம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு நற்பெயரும் நற்பண்புகளையும் உயர்த்தி உங்களுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான காலம். உங்களுடைய ராசியில் குரு பகவானுடைய பார்வை, உங்கள் முகத்தை பார்த்தாங்கனாகவே காரியம் அனுகூலமாகும். அது போன்ற அற்புதமான அமைப்பு இருக்குது. சுற்றத்தாரோடு ஒரு நல்ல இணக்கமாக இருக்கக்கூடிய காலம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தார், உறவினர்கள்லாம் உங்கள் வீட்டிற்கு வந்து விருந்து உண்ணக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சொந்தக்காரங்களையும் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையுமா. அது போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் ஏற்படும். நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். பொருளாதாரத்திலே வளர்ச்சி, தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய அற்புதமான காலம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதத்திலும் அற்புதமான காலம். திசா புத்தி மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் அந்த கோல்சார பலன் இன்னும் உயர்வான பலன்களை எல்லாம் ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, சனி பகவானுடைய ராசியில் பிறந்திருக்கீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் என்ன செய்யுங்க, யாருக்காவது முதல்ல அன்னத்தை தானமாக கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாட்டை முடிஞ்சால் தானமாக கொடுங்க. உங்களுடைய பொருளாதாரம் இன்னும் வளரும். அதே போல் அந்த இறை வழிபாட்டோடு உங்களுடைய தேவைக்கு மட்டுமல்ல, பொதுவான விஷயத்திற்கும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்கும் இந்த பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனைகளோ வேண்டுதலோ செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் செய்யுங்க. வளர்ச்சி மகர ராசி நண்பர்களுக்கு 100% நடக்கக்கூடியது தான். நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது? இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்திருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.